வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலேருந்து செங்கோட்டையா மாதிரி நீ உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்கய்யா. இது வந்து வா நான் வார்டு செயலாளர் எல்லாருமே போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு. எல்லாத்துக்கும் உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன். காசு பணத்துக்காட்ட ஆசைப்பட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி என்னை எதுக்கு தூக்குனாங்கன்னு எனக்கே புரியல. தூக்கிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நான் எங்கள் ஆத்தா இருக்கும்போது உயிரை கொடுத்து வேலை பார்த்தவேன், உயிரை கொடுத்து வேலை பார்த்தவேன் எங்கள் ஆத்தா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது. ஆனால் ஐயா எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா வேலை பார்த்தாரு. ஆனால் நான் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வேலை பார்த்தேன். ஆனால் என்னை அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்க. இதை வந்து இனி எனக்கு தேவைப்படாது. நீ என்ன பண்ண, இனி நான் வேலை பார்க்கணும், நல்லா உதவிகளை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏழை மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுறேன்யா.